ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாருமே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஐயோ, என்னால் இந்த பெரு செத்து போன எலி நாத்தம் கூட தாங்கிடுவேன் போல இருக்குடா. ஆனால் இந்த பெருச்சாளி பண்ணுற அநியாயம் இருக்குது. அடாடாடாடாடாடாடாடா. இப்போ எதுக்கு சேர தூக்கிட்டு வர்ற?
காலில் அடிபட்டுருக்கல, மருந்து போட போறேன்.
மருந்து போட போறியா?
ஆமா,
ஏய், உனக்கெல்லாம் மருந்தை வாயில கொடுத்து உன்னையெல்லாம் கொல்ல மாட்டாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன நான் மேல இருந்து இருபது அடியில இருந்து கீழே விழுந்து கிடக்கு. என்னப்பா?
பேசு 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 பேசு.
இல்ல என்னம்மா இப்ப பக்கத்துல
நீ என்ன நீயும் தேய்ச்சி விட மாட்டே, நானும் தேய்க்க கூடாதா?
என்ன வெண்ணைக்கு உனக்கு நான் தேய்ச்சி விடணும்?
ஆ,
எனக்கு இப்படிதான் படுத்து கிடக்கிறப்ப நீ தேய்ச்சி விட்டியா?
நீ வந்த சொல்ல வந்த விஷயத்த சொல்லு.
இல்ல நான் என்ன கேக்குறேன், இருபது அடியில இருந்து நான் கீழே விழுந்தேன்டா. சுளுக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி, நேத்து மூணாவது வாட்டி எனக்கு சுளுக்கு சரியாகல. நான் போய் மெதுவா சுடுதண்ணியை வந்து அந்த அந்த பாக்ஸ் இருக்கு பாருங்க, அந்த அந்த பலூனு, அந்த பலூனுக்குள்ள சுடுதண்ணியை ஊற்றி இந்த காலையில ஒரு அரை மணி நேரம் முதுகுல வச்சு குட்டியில வச்சு அப்படியே மெது மெதுவா என் உடம்ப நானே தேத்திக்கிறேன். யோ காலி பண்ணிட்டு போயிடாதே, அது எனக்கு கொடுத்த மருந்து.
ஆனா உனக்கு நான் ஒன்று சொல்லவா, நீ நன்றி கெட்ட நாய்ங்கிறத அடிக்கடி நிரூபிக்கிற.
ஆ ஆ
உனக்கு ஒண்ணுன்னா உட்காந்து நான் எல்லா வைத்தியம் பார்த்தேன்ல.
எந்த வைத்தியம் பார்த்தா, எத்தனை வைத்தியம் பார்த்தா சொல்லுவாப்பா?
திருமங்கலத்துக்கு உன்னை எவன்டி கூட்டு போனேன்? உன் கள்ள புருஷனா கூட்டு போனேன்.
ஆமா, இல்லைன்னா நாங்க போக மாட்டோம் பாரு. ஓ சரி, எது?
ஆ, சொன்னாலும் சொல்லாட்டினாலும் கள்ள புருஷன் நான் தான் கூட்டு போனேனோ.
ஆமா, நீ கள்ளப்புருஷன் கஸ்டமர் தானே, அதனால கூட்டிட்டு போயிருக்க.
சரி ரைட்டு. ஆ, பப்பு கிட்டுவா பப்பு,
என்ன மற்ற கஸ்டமர்லாம் வந்தவன போயிடுவாங்க, நீ ஆறு வருஷமா ஒரே ஆள்கிட்ட இருக்கிறனால நீ தான் நம்பர் ஒன் கஸ்டமர். ஏன் கோவம் வருதா?
தேவையில்லாத பேசாத.
எதுக்கு?
உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமைக்கு காரணமே.
நான் என்ன இங்க பாரு, கடவுள் உனக்கு கொடுத்த தண்டனை.
எதுக்கு தண்டனை?
நான் மேல இருந்து கீழே விழுந்ததுக்கு நீ தானே காரணம். நான் கார் எடுத்துட்டு போறேன்னு சொன்னனால.
ஆமா, சீ, நான் எதுக்கு காரணம்?
ஆமா ஆமா, அதிகாரிகளே வாக்குமூலத்தை வந்து வீடியோ ரெக்கார்டு போட்டு வச்சுக்கோங்க.
நான் இல்ல,
நீ தானே கார் எடுத்துட்டு போறேன்னு சொல்லி நான் விழுந்தேன் கீழே,
நான் கார் எடுத்துட்டு போறேன்னு சொன்னா நீ கீழே கீழே விழுந்துருவியா?
நீ தானே சொல்லிட்டு போன.
ஆ,
நீலாம் விழுந்து செத்தா நான் கவலைப்பட மாட்டேன், நீ சாவுடின்ட்டு போனியா போலையா?
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை.
நீ சொன்ன, நீ நீ சொன்ன, நான் நான் சொல்றேங்க, சத்தியமா சொன்னார், இவர் தான் சொன்னாரு.
வாயை மூடு.
நான் கார் எடுத்துக்கிட்டு போறேன் ஊருக்கு, நீ இருந்தாலும் சரி இல்லை மேல மாடியில இருந்து கீழே விழுந்து நீ செத்தாலும் சரி, இங்க வந்தா எனக்கு கோவம் வந்து நான் மாடியில வந்து விழுந்தேன்.
எவன்டா அவன் ஃபோன் பண்றது? நாசமா போனவங்களா? சரி,
எப்படி நான் நான் மட்டும் எதுவும் பேசும்போது மட்டும் உனக்கு வேணுக்கும்னே வருமா? நான் கேட்கறேன். ஒரு நாள் தான் ஒரு நாள் அந்த போனை பாரு, சல்லி சல்லியா நொறுக்க போறேன் நானு. ஆளை பாரு ஆளை. ஏற்கனவே நீ எனக்கு என்ன நினைக்கிறியோ அதுதானே உனக்கு நடக்குது. லைட் ஆஃப் பண்ணு.
எனக்கு ஆயிரத்தெட்டு போன் வரும், உனக்கு என்ன?
விசுக்கி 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 நடா. இப்படி நடந்தீங்கன்னா அப்புறம் ஏதோ நல்லா இருக்கிறவன் நடக்கிற மாதிரியே இருக்குது. தங்கு புங்கு தங்கு புங்குன்னு நடக்கிற காலு விழுந்து அடிபட்ட மாதிரியே நடக்கிற. என்ன முட்டி நல்லா பணியார மாதிரி வீங்கிருக்கா?
நீங்க இருக்கல, அப்புறம் என்ன தெரியலையா?
மருந்து போட்டியா?
நம்ப மாட்டாங்கிறதுக்காக தான் திறந்து வச்சு காட்டுறேன்.
இல்லைன்னா மட்டும் நீ மூடிடுவ அப்படியே.
ஆ,
நீ எப்பவுமே கப்பையை பொழந்து வச்சு தானே காட்டுவ.
கரண்ட் போயிடுச்சா?
என்ன ஆ
கரண்ட் போயிருச்சான்னு பார்க்குறேப்பா. திடீர்னு வெளிச்சம் வருது, திடீர்னு
கரண்ட் போயிருச்சான். கண்ணு தெரியாத கதவு பையன் லைட் ஆஃப் பண்ணி போட்டு கரண்ட் போயிருச்சான் அவன்.
திடீர்னு நான் இருட்டா இருக்கேன், திடீர்னு ப பளிச்சுன்னு இருக்கேன், இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கேன்.
இங்க வா, பக்கத்துல வா. அப்படியே நீ பக்கத்துல வந்தா மட்டும் பல பலன்னு பப்பாளி பழம் மாதிரி தெரிஞ்சிட போற. நல்லா வெயில்ல ராமேஸ்வர கடல்ல காயப்பட்ட கருவாடு மாதிரி இருந்து பேச்ச பாரு.
சொல்லு சொல்லு, எப்படியே என்னை உயிரை வாங்குற?
என்ன உள்ள யாரையா விட்டு விட்டு வெளியே ஏதோ உள்ள யாரையா விட்டு விட்டு வெளியே காவலுக்கு உட்காந்துருக்க மாதிரி பொருத்தமா உட்காந்துருக்கே எப்படி?
இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்க? செக்யூரிட்டி மாதிரியே உட்காந்துருக்கேனா?
செக்யூரிட்டி செக்யூரிட்டி.
சரி சொல்லு, இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்டு வந்து உட்கார வச்ச?
என்னாச்சு காலில்? காலில் என்ன?
என்னடி வீடியோவை பார்த்தா அதில் ஆயிரத்தெட்டு விஷயம் பேசியிருந்தேன், அதை பற்றி பேசுனா கால கால கேட்டுக்கிட்டே இருக்கிற.
இல்ல விழுந்துட்டியே, கால் உடஞ்சிச்சா உடையலையா நல்லா இருக்கிறியான்னு ஒரு கவலை தான்.
ஆ மோட்ரு போட போய் எதுக்கு என்ன மயத்துக்கு போன, அதுக்கு பதில சொல்லு.
மோட்டர் நிறைஞ்சு தண்ணியை ஊத்தாம அது பக்கத்து வீட்டு வரைக்கும் போறதுக்கா?
இந்நேரம் மண்டையில பப்பு தலாணி மாத்திரம் இல்லாம விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
பப்புவ நாலு அட்டி கப்பை வச்சு அட்டிச்சானா சரியா போயிடும். நான் சோறை போட்டா தின்னுபிட்டு அது உனக்கு வாழை ஆட்டிக்கிட்டு தெரியுதா?
ஆ
டெங் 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 டெங்குன்னு.
அது இருக்க போய் இன்னைக்கு நீ ஒரு குழப்பலிலிருந்து தப்பிச்சிருக்க.
இன்னைக்கே அந்த தலைவாணி தூக்கி போட்டு எரிச்சிடுறேன். நாளைக்கு விழுகும் போது நீ எந்த தலைவாணில விழுகிறேன்னு நான் பாக்குறேன்.
அப்ப திட்டமிட்ட சரியா நீதான்.
யாரு? நான் தான் வேணும் கூட உன்னை சேர்ல நிக்க வச்சுட்டு மோட்டர் ஆஃப் பண்ண போனேன்.
நீ அங்க பேசு, நீ ஏதாவது பேசுறதுக்கு நான் பதில சொல்றேன் போ.
இல்ல நான் இல்ல நான் என்ன சொல்றேன், நான் மோட்டர் நிறைஞ்சு வச்சுன்னு சொல்லி ஆஃப் பண்ண வந்தவன் அப்படியே போன் வந்துருச்சுன்னு சொல்லி உக்காந்துட்டேன். இது ஒரு குத்தமா? முக்கியமா எங்க அம்மா போன் பண்ணிச்சு, பண்றப்ப தானே நம்ம பேச முடியும். அதுக்கப்புறம் பேச விட்டா அது போன் எடுக்காது, பேசாது. என் தாயை விட நீ எனக்கு முக்கியமா?
அதுக்கு நீ என்னை கீழே இறக்கி விட்டுட்டு போயிருக்கணும்.
யாரு?
பாதியிலே போனதுதான் தப்பு.
ஆமா, நீ பால் குடிக்கிற குழந்தை உன்னை தொட்டில போட்டு ரோ ராயி ரோ ராயின்னு அப்படியே ஆட்டணும். எரும மாடு நல்லா ஆறடி வளர்ந்துருக்கிற, சேர்ல இருந்து கீழே பிடிச்சி இறங்க தெரியாதா உனக்கு? நான் கேட்கறேன்.
கீழே பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைப்பா. அதான் நான் நைட்டு போட்ட மாத்திரை எனக்கு பவர் ஓ
ம் பக்கத்து வீட்டுல பரிமளா பாட்டி வேணா இருக்குது, வர சொல்லவா புடிச்சுக்கிட்டு இறங்குறதுக்கு?
வேறு காமெடி பண்ணாத.
என்ன காமெடி பண்ணாத?
உனக்கு இதே மாதிரி அடிபட்டு இருக்கும்போது நான் உன்னைய வச்சு காமெடி பண்ணேன்னா நல்லா இருக்குமா?
ஓஹோ, அப்ப நான் குற்றாலத்துல இருந்து மேல இருந்து கீழே விழுந்து வந்தப்ப ஒண்ணுக்கு இருக்க முடியலன்னு சொன்னப்ப இறங்கி என்னை உட்கார வச்சேன் நீ ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு.
நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேன். இங்க நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் விடிய விடிய வண்டி ஓட்டிட்டு வந்து காலையில் ஆறு மணிக்கு தான் நான் வந்து இங்கே இறங்குனேன்.
நானா போய் அந்த யூரின்ல தொப்புன்னு விழுந்துட்டல. ஆ சரி, நீ நன்றி கெட்டத்தனமா பேச.
நன்றி கெட்டத்தனமா பேசக்கூடாது.
நான் படுத்த படுக்கையில கிடந்தனே, எனக்கு முதுகுல இப்ப வரைக்கும் நீ மருந்து தேய்ச்சி விட்டியா?
உனக்கெல்லாம் வாயில இங்க புழு வச்சு சாக போற, நல்லா வாயில வந்துடும்.
நீ நீ வாயில வரும் உமி நீரா வந்து நீ சாக போற.
நல்லா கேளுங்க நட்புகளே, அன்னைக்கு நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நைட்டோட நைட்டாக இவ்வளோ காலையில் ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லி ஆறு மணிக்கு வீட்டில் வந்து இறங்குறதுக்கு முன்னால் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டதுக்கு வீட்டுக்கு போயிட்டு காலைல பத்து மணிக்கு போய் போய்க்கணும்னு சொன்னது இவ தான்.
ம் ஆமா.
அப்போ உனக்காக நான் விசுவாசமா உன்னைய உன் உடம்பு கொண்டுனா பார்க்குறேனே, இப்போ என் உடம்பு கொண்டுனா நீ பார்க்குறியா?
ஆ ஆ நீ நீ இப்ப எத்தனை நாள் பார்த்த? அந்த ஸ்கேன் கூட்டிட்டு போய் பார்த்தேன். அதுக்கு பின்னாடி இந்த வைத்தியத்தை கூட்டிட்டு போனேன். அதுவும் நான் துட்டி.
சரி நான் கேட்குறேன், உன் காசுல அந்த ரப்பர் வாங்கிக்கிற மாட்டியா?
நான் ஏங்க வாங்கினா?
Heating rubber.
நான் நான் மெர்சிமா போட்ட காசு தானே அது. எனக்கு பெல்ட் வாங்கி கொடுக்க சொல்லி தானே போட்டுச்சு. நீ என்ன வெண்ணமை இருக்கு, நீ அதை வாங்கி தராம இருக்கிற? நேற்று போய் நான் சரி ஒத்தரம் எனக்கு தானா கொடுக்க தெரியலன்னு சொல்லிட்டு அவர் வைத்தியர் சுடுதண்ணி ஒத்தரமா கொடுங்கக்கா அப்பதான் நல்லா போகும்னாரு. நான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
சரி, அதுக்கு அந்த அம்மா காசுன்னு சொல்லி எதுக்கு கேட்குற?
ஆ
ஏன் உன்கிட்ட பே பேடிஎம்லையோ இல்லை ஏடிஎம்லையோ பணம் இல்லையா?
எனக்குன்னு போட்ட எனக்குன்னு போட்ட கஷ்டம் தம்மா. ஏன் உனக்கு ஏதாவது சட்டை தூக்கி துணிக்கு போட்டிருக்கு, என்னென்னமோ போட்டிருக்கு, நான் கேட்டேன் நான் உன்கிட்ட? எனக்குன்னு பெல்ட்டுக்குன்னு போட்ட காசு அந்த அம்மா அந்த காசு. நீ அப்போ கூட உனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தி தான் நான் கொடுத்துருக்கேன். நான் இந்த பெல்ட்டை கூட வாங்கிட்டு தர சொன்னதுக்குடா நேற்று வாங்கி தர மாட்டேன்ட்டாரு. நான் முதுகுவலியோட போய் அப்போலோவில் போய் நான் வந்து அதை சொல்ல தெரியாம எப்போ அந்த சுடுதண்ணி ஊற்றி ஒத்தரம் கொடுப்பாங்கல்ல இந்த பலூன், அதை ஒன்று கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன்டா. அப் ஏன் இனிமே அதை யூஸ் பண்ணிக்கோன்னு இருக்கேன்.
நல்ல வேளை வேற பலூன் கேட்காம விட்டியே, அதுக்கு பேர் பலூனா? இல்லை எதுக்கு உனக்கு எப்போ பார்த்தாலும் பலூன் நினப்புலையே இருக்க? நான் கேட்குறேன்.
ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, இனிமே உனக்கு பலூன் மாட்டுற மாதிரி தான் இருக்கிற.
ஆ
இனிமே மாட்டத்தான் போறேன் நான், சரியா?
வேற என்ன இருக்கு சொல்லு, சொல்ல வந்ததை சொல்லு.
சொல்லு.
நிறைய டவுட்டு கேட்க போறேன்னு என்னை கூப்பிட்டு உட்கார வச்ச, இப்போ உட்காந்துக்கிட்டு ஒன்றுமே பேசாமல் இருந்தேன்னா
ஆ இல்ல எலி செத்தது உண்மைதான். இந்த இன்னமும் நாறிக்கிட்டு இருக்கு. இப்ப ஏசி மெக்கானிக்கு வ வரேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. நான் என்ன
ஏய் லூசு கூணா மாதிரி பேசுற, மென்டல் மாதிரி பேசுற.
ஆமா இங்க செத்து கிடக்கிறதுக்கு ஏ ஆ பக்கத்து ஹவுஸ் ஓனர் கபா அதுக்குள்ள ஏன் அவன் வந்தானா அதை திறக்கிறதுக்கு நேக்கா ஏதாவது திறப்பான்ல, எதுக்கு?
எலி எங்கடி செத்து கிடக்கு? லூசு. அப்புறம் என்ன வாயில வருது? அவன்லாம் வர வேணாம். இப்போ ஏசிலாம் ஒன்றும் பால்ட்டு கிடையாது. எலி கிடக்கிறது பக்கத்து வீட்டு வீட்டுல இருந்து அந்த கபோர்டு வழியா கிடக்குது.
சரி அவன் வந்தான்னா அந்த கபோர்டு எப்படியா திறப்பான் நேக்கா.
ஆ நீ அதை எடு, முத போன் எடு, நான் எங்க கிடக்குங்கிறத காட்டிடுறேன்.
அவன் வந்தா ஏதோ எதுக்கு எப்படி காட்டுவ?
நான் உண்மை, நீ எடு, போன வெளியே எடுப்ப, ஸ்டாண்டோட தூக்குப்பா, ஸ்டாண்டோட கொடுப்பா.
ஏன் லூசு பையில கேளு ஒரு நிமிஷம் சொல்றது. அவன் அந்த டூல்ஸ் புடி.
இங்க வாங்கடா.
ஆ ஆ எந்தி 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 எந்தி
டேய் உங்ககிட்ட பொய் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் நான் ஒன்றும் இல்லை. அதுக்காக நீங்களே பாருங்கடா, இதில் என்ன இருக்கு?
ம்
இங்கே பாரு, இங்கே வா. இந்த இருக்கா ஏசி? இது கரெக்டாக இருக்கா?
அது ஏசி தான். அப்புறம் நான் ஓசியா இல்ல சவப்பட்டியா? அவங்களுக்கு தெரியாதா?
இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன், எலிவாடை எங்கேருந்து வருதுன்னா இந்த இருக்கு பாருங்கடா.
ஆ ஐயோ உள்ளேயே வர முடியல.
இந்த இந்த இது நாற்று அடிக்குதா? இந்த பாருங்க, இந்த இதுல இருந்தா வருது.
ம்
இதில் வந்து தாப்பா வந்து அந்த பக்கம் இருக்கு. நான் ஏறி நின்றது இந்த ஸ்டூலு இந்த இருக்கா. நான் இங்கேருந்து விழுந்தது கரெக்டாக பாருங்க. பப்பு வந்து என் பக்கத்தில் இங்கே தான் படுக்கும். இந்த தலானியில் விழுந்துட்டேன். இந்த மண்டை போய் இந்த கொண்டையில் அடிச்சிருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும் பாருங்க.
சார் கொட்டை அடிக்காம விட்டுருச்சு. ம்
நான் இதில் படாமல் இதில் கீழே விழுக போய் இந்த பப்பு தலானி இந்த அதுக்கு பெட்ஷீட் விரித்து வச்சுருக்கோமா, இதில் விழுந்துட்டேன். இந்த பார்த்துக்கோங்க, இதில் மண்டை அடிச்சிருந்தா நேரம் நான் பிரெயின் டெட்டு. இதுதான் கீழே விழுந்த சேரு. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு என்னடா ஆதாரம் வேணும்?
சேர் என்ன வச்ச இடத்துல இருக்குதா? விழுகிறன்னா வலிக்கி விட்டு ஓரமாண்ட விழுந்துருக்கணும் சேரு.
நான் எடுத்து நிமித்தி வச்சேன். நல்லா வாய் கூணால வருது, ஆளும் மண்டையும் பாரு, நல்லா லூசு மாதிரி பேசுகிற சேரை நான் போய் எடுத்து வச்சுட்டு வர்றேன்.
இல்ல தலவாணி இல்ல இல்ல அது எப்படி தலைவாணி உள்ள தள்ளி விட்ட தலைவாணி வெளியே வந்து கிடக்குது?
இந்தா கமாண்டில் கேட்பாங்க அவங்களுக்கு, நீ போய் பதில சொல்லு போ. ஆ
எனக்கு என்னமோ நீ தான் தலைவாணி எடுத்து வச்சுட்டு ஒரு சேஃப்டிக்காக மேலே ஏறி இருப்பியோன்னு தோணுது. சப்போஸ் விழுந்துட்டா என்ன பண்றதுன்னு.
போ அங்கிட்டு போ, சும்மா கடுப்பை காட்டாம.
ஆ கடுப்பு உனக்கு எல்லாமே உண்மையா சொல்லிட்டாதான் உனக்கு கடுப்பு வருமே.
மண்டை தெரிச்சிருந்தா என்ன ஆகுங்கிற கொட்டா
இது பூரா நான் வந்து செட்டப் பண்ணதுன்னு சொல்றியா? அப்ப நீ விழுந்தா மாத்திரம் ஒரிஜினலு, நீ குற்றாலத்துல விழுந்ததே செட்டப்பு.
எதை? ஆமா, எனக்கு எனக்கு என்னப்பா அப்படியா?
போ, நீ கீழேயே விழுகல, சும்மா நடிக்கிற.
ஆ கோபம் வரவே இல்லையா?
போதுமா? இப்போ உனக்கு எப்படி கோவம் வருது? அப்ப விழுந்தவன் அப்ப விழுந்தவன் சொல்றேன், அப்புறம் வந்துகிட்டு நம்ம வந்துட்டு சேர் நகலல தலாணி கீழே விழுகல, என்ன பேச்சு பேசுற?
ஆ இல்லை, நான் என்ன கேட்குறேன், நான் விழுந்தனா இல்லையான்னு ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கு, மெடிக்கல்ல வாங்கின மாத்திரை சீட்டு எல்லாமே ஆதாரப்பூர்வமா இருக்கு.
எனக்கு ஸ்கேன்ல எடுக்கிற அளவுக்கு காயம் கிடையாது.
ஆ அந்த முட்டையில முட்டையில வந்து அந்த கட்டை அடிபட்டு இருந்தா நேரம் முட்டி கொட்டா குச்சி மாதிரி இத்த தண்டி வீங்கிருக்கணுமே.
கீழே விழுந்ததுல தப்பிச்சுட்டேன், கையை உண்டுனே, காலில் அடி, அவ்வளவுதான். இந்த வீங்கி இருக்குல்ல, அப்புறம் என்ன இது? என்ன அது?
எது இங்க பக்கத்துல வா, அமைக்கி பாக்குறேன்.
இது வீக்கம் இல்லையா? நீ ஒன்றும் புடுங்க வேணாம், போடி, நல்லா வாயில வந்துடும். இவ்வளவு தூரம் வீங்கி இருக்கு, அப்புறம் என்னமோ வந்துக்கிட்டு வீங்கவே இல்லைங்கிற.
சரி வா, சுருக்கு எடுக்க போவோம்.
உனக்கு அடிபட்டிருக்கா மாத்திரம் எனக்கு சுளுக்கும் வேணாம், ஒன்றும் வேணாம். உன்னைய மாதிரி நடிக்கிற வேணாம் கிடையாது.
ஓ, நான் நடிக்கிறேன்.
இங்க பாரு, நெஞ்சு வலி வந்தப்பயே சரி எனக்கு ஒரு இதுனாலுமே அதுவே மூச்சு குத்துன்னு சொல்லி அதுக்கு மருந்தை போட்டு நான் போறவேன்.
ம் ம்
இதே நான் எக்ஸ்ரே பண்ணணும், இசிஜி எடுக்கணும்னு சொல்லி காசை செலவு பண்ண எனக்கு தெரியாதா?
அப்படியே அவங்க கேட்டாங்க தெரியுமா, அது எப்படி சூர்யாவை கழுவி கழுவி ஊத்தும் போது மட்டும் உனக்கு அப்படியே நெஞ்சு வலி வரல, அப்படியே அவளை பே சுமியா மட்டும் பேசுனா மட்டும் உனக்கு நெஞ்சு வலி வருது, அதே மாதிரி அங்க போய் அவ சுகைல் I love you Suhail I love யூன்னு சொல்லும் போது மட்டும் உனக்கு நெஞ்சு வலி வரல, ஆனா சூர்யா எதுக்கு கேள்வி கேட்டா மட்டும் உனக்கு நெஞ்சு வலி வந்துருது. அந்த மாதிரி உனக்கு எப்படி நெஞ்சு வலி இங்க வந்தா மட்டும் வருது, மத்தப்பெல்லாம் நெஞ்சு வலி வர மாட்டேங்குது எப்படி?
சுகையிலுங்கிற பேரை இழுக்கலைன்னா உனக்கு தூக்கம் வராதா?
நீ மட்டும் சிங்கப்பூர் போனான்னு சொல்லி இருக்கிறனா உனக்கு சோறு இறங்காதா?
இப்ப நான் பேசினேனா டாபிக் பேசுனா பேசணும், பேசாம சும்மா இருந்தா சொரிஞ்சு விடக்கூடாது.
நீ பேசுறதுனா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆ ஏன் நீ சும்மா இருக்க சொல்லி சொல்லிட்டு வரல, நீ பேசி பேசிட்டு வரல, நான் பேசாம இருக்கிறப்ப நீ பேசவே இல்லை. சொல்லு பாப்பா, என்னை விட இன்னும் கே நீ நீ இன்னமும் நிறைய கேவலமா பேசியிருக்க.
நீ ரொம்ப போற, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நான் பேசினேன்னா இன்னும் பட்டு கேவலமா பேசுவேன். உனக்கு அளவோட மரியாதை கொடுக்குற மரியாதையா இருந்துக்க சரியா? அப்படியே விழுந்தானா
ஒருத்தன் காலில் அடிபட்டிருக்கானே, அவனுக்காக எவ்வளவு பேர் என் தங்கச்சிக்கு பண்ண பிரார்த்தனை.
இங்கே கொண்டா வீக்கம் கொஞ்சமா இருக்கா, நிறையா இருக்காங்க கொஞ்சம்.
நீ அமுக்காத, கையெடு, தொடாத.
எதுக்கு?
எனக்கு வலிக்கிறது எனக்கு தெரியும், என் வேதனை எனக்கு தெரியும். நீ ஒன்றும் எனக்கு வந்து மருந்து போட சொல்லலை, மருந்தை நானே போட்டுக்கிறேன், நானே என்னை தேத்திக்கிறேன்.
சரி கிளம்பு. சரி அங்கே போய் உங்கள் அம்மா வீட்டில் இருந்துக்க, இல்லைன்னா அங்கே போ, மருந்து போட்டு நீவி வாங்க. அப்படியே நீவி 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 உனக்கு வலி சரி பண்ணிடுவாங்க.
நீ செய்யலைனாலும் அடுத்தவங்களை வந்து இது சொல்லக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது.
கிளம்பு. எதுவும் சொல்லக்கூடாது. நீ தானே போறேன்னு சொன்ன போ.
நான் போவேன், போகாமல் இருப்பேன், உனக்கு என்ன?
ஆ எதுக்கு இங்கே இருக்கிற? எனக்கு வேலை கிடக்கு, நீ கிளம்பு.
ஆ, உன் வேலையை பார்த்து நீ போப்பா. அடிபட்டவனுக்கு ஆறுதல் சொல்லாட்டினாலும் பரவாயில்ல, இப்படி அவஸ்தையை கொடுக்கக்கூடாது.
எப்படி தழுவி ஆறுதல் சொல்லவா இல்லை தழுவாம ஆறுதலை சொல்லவா?
நீ எதுவும் சொல்லாமல் இருந்தாலே எனக்கு போதும்.
ஆ வீக்கம் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சின்ன வீக்கமாக இருக்குது.
போய் வேலையை பாரு போ.
நான் இத்த தண்டி வீக்கமாக பார்த்தேன்.
ஏ எனக்கு விண்ணு விண்ணுன்னு தெரிக்கிறது எனக்கு தான்ப்பா தெரியும்.
சுப்பு சுப்புன்னு தெரிக்கலையா? வீக்கம் மட்டும் தான் தெரியுதா?
ஏப்பா உனக்கு என்ன ரத்தக்கட்டோடு இருந்தாதான் உனக்கு நீ ஒரு நாள் அடிபட்டதுக்கே உன் காலை காட்டி.
என் கால் இவ்வளோ பெருசு ரத்த கட்டு இங்கே இங்கே இங்கெல்லாம் வந்துச்சுன்னா.
நான் அதையே நானும் சொல்றேன், உன் காலில் அடிபட்ட அன்னைக்கேவா உனக்கு ரத்தக்கட்டாயி கருப்பா மாறுச்சு.
ஆ சரி, சரி.
ரெண்டு மூணு நாள் ஆச்சுல, அதை மாதிரி தான் எனக்கும் இன்னைக்கு வீங்கி இருக்கு.
ஆ
நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கலர் மாறும், கருப்பா மாறும்.
ஆ
உனக்கு பிடிச்ச சனி என்னையும் பிடிச்ச ஆட்டுது.
இல்லை, உனக்கு பிடிச்ச சனி என்னைய பிடிச்சி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போச்சு பாரு. அப்போ மட்டும் தெரியலையா? உனக்கு பிடிச்ச ஏழரை சனினால தான் நான் கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு ஒரு வருஷம்
அவங்க கிட்ட கேளு, என்னால நீ போனியா உன்னால நான் போனேனான்னு கேளு.
நீ தூண்டி விட்டு பேச விட்டனால தான் ஜெயிலுக்கு நான் போனேன். இல்லை ஏன் அதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போனானா சொல்ல? அதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போனா நான் இதை விட பட்டு கேவலமா பேசினேன். அப்போ அப்பெல்லாம் போகலையே. உன் கூட வந்ததுக்கு பின்னாடி தானே நான் ஜெயிலுக்கே போனேன். ஓ ஏழரை என்னையும் சேர்த்து ஜெயிலுக்கு இழுத்துட்டு போச்சு.
இப்ப அந்த மருந்து வைக்கிற அந்த மிஷின் எங்க?
எந்த மிஷினு?
கருப்பு இது ப தண்ணி ஊத்துவீல, அது எங்க?
தண்ணி ஊத்துறது உனக்கு அதுக்கு ஒன்றும் வேணாம்.
எனக்கு ஒத்தடை வைக்கணும்ல.
நீ காசை போட்டு தனியாக வாங்கிக்க. நீ வச்சதை நான் வைக்க மாட்டேன், நான் வச்சதை நீ வைக்காத. இனிமே எல்லாமே வேற வேற தான்.
அப்ப நான் வாங்கி கொடுத்த சோறை நீ திங்காத, எனக்குன்னு வச்சுக்கிறேன் நான்.
நான் திங்க மாட்டேன்.
உனக்கு வேணும்னா அரிசி வாங்கி நீ சமைச்சுக்க.
நீயே சமைச்சு நீயே சாப்பிடு. நான் சம நான் சமைச்சு வைக்கல. நீ நல்லா மாமோ மீச வச்சவனா இருந்தா நீ என் சோத்துல கை வைக்காத.
நன்றி கேட்ட நாயே.
நன்றி கெட்டவனே, உனக்கு எம்பிட்டு ஆக்கி போட்டிருப்பேன். தின்னு தின்னுபிட்டு என்னையவே அப்படி போடவ இப்படி போடவ இதுல போடவ அதுல போடவ என்ன பேச பேசுனேன் கேட்கறேன். நன்றி கெட்டவன் நீனா நானா? உண்மையா இருக்கிறதுனால தான்டா இப்போ வரைக்கும் சண்டை ஓட்டாலும் வாசப்புள்ள உட்காந்துட்டு பேசாம இருக்கேன். இல்லைன்னா போடா என் டுபா குருண்டு போயிருவேன்டா கிளம்பிக்கிட்டு வாசல்ல கப்பையா கிளப்பிக்கிட்டு.
அதுதான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஆ
நீ என்னை கிளப்பி மாத்திரம் விடு, நான் போறவன் இனிமேல் ஜென்மத்துக்கு இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்.
எதுக்கு முதல்ல அதை செய். நீ கிளம்பி போகணும், அதுக்கப்புறம் என் ஆட்டத்தை நீ பார்க்கணும்.
உன்னுடைய சுய உன்னுடைய சுயரூபத்தை இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நல்லா பார்த்துட்டேன்.
யார் சுயரூபத்தை? ஆ
உனக்கு ஒன்றுனா நான் பார்க்கணும், உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னி.
என்னத்த நீ பார்த்து கிழிச்ச? நானே எண்ணெயை போட்டு நீவிக்கிட்டேன், நானே சுழுக்கெடுக்கிற போய் சுழுக்கெடுத்தேன்.
அவங்ககிட்டயே நல்லா கேளு.
ஆ
ஏய் நீங்களே சொல்லுங்கடா, எத்தனை நாள் இவளை கூட்டு போய் சம்பளம் வரும் பாரு, அன்னைக்கு தெரியும்.
ம் சரி.
இப்படியே
சம்பளம் வர்ற நீங்க எப்படி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். சரியா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என் வழியை நான் தான் வந்து தேத்திக்கிட்டேன். மருந்து கொடுத்து மாத்திரையை கொடுத்து அதை இதை பண்ணி நான் தேத்திக்கிட்டேல. அதே மாதிரி நீ கிளம்பு. சுழுக்கெடுக்க கூட்டிகிட்டு போவா வண்டியில், வண்டி எடுக்கவா?
நான் ரேபிட்டோவில் கூட போய்க்கிறேன், உன் தயவு இனிமேல் எனக்கு தேவை கிடையாது.
வேணாம்டா, ரேபிட்டில் போகிறாங்கிற பேர்லாம் அவன் மேடு பள்ளத்தில் ஏற்றி உன்னை பொட்டுன்னு மேலோகம் அனுப்பிடுவேன்.
பரவாயில்ல, ஏதோ ஒன்று ஆயிட்டு போகுது விடு. என் காலு நான் பார்த்துக்கிறேன் விடு. எதா இருந்தாலும் வலியும் வேதனை என்னோட போட்டோம்.
என்ன இருக்கிற பைபாஸ் எல்லாம் ஆ
ஆனால் ஒன்று, உன்னைய மாதிரி ஒரு சுயநலவாதியை இன்னைக்கு தான் நான் சந்திச்சிருக்கேன்.
உன்ன மாதிரி மொத்த சுயநலவாதியும் பச்சந்தியையும் உன்ன மாதிரி யார் நானா
உன்னுடைய நீ தாண்டி பச்சோந்தி, பச்சை கலர் நைட்டி போட்டு தான் நீ பச்சோந்தி தான்.
பச்சோந்தியா இருந்ததா இந்நேரம் உன்கிட்ட உட்காந்துருக்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. பச்சை கிளி ப ப அப்படியே பறந்து போயிருக்கணும். புரியுதா?
ஆ பார்த்துக்கிட்டேன், யார் யார் எப்பேற்பட்ட கேரக்டர்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
என்னைய நானே பார்த்துக்கிறேன்.
ஆ பார்த்துக்க.
நல்லா ஆனதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். இதே இப்போவே இந்த போடு போடுறியே, நான்லாம் வந்து முடியாமல் ஒரு பக்கவாதம் வந்தோ இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக்லையோ இல்லை ஒரு ஆப்ரேஷன் பண்ணியோ படுத்துட்டேன்னா நீ தான் என்னைய பார்ப்ப, என்னையெல்லாம் அள்ளி போடுவ.
ஆ இல்லைப்பா. ஆ வண்டியை பிடிச்சி ஏற்றி விட்டுருவேன். வீட்டுக்கு வ வண்டியை பிடிச்சி வீட்டுக்கு ஏற்றி விட்டுருவேன்ட்டேன். நான் ஏன் பார்க்கணும்? நீ பண்ண கொடுமைக்கும் நீ பண்ண சித்திரவதைக்கும்.
அப்போ காசு சம்பாரிச்சு கொடுக்குற வரைக்கும் ஒரு மனுஷன் வேணும்.
ஆமா,
சம்பாரிச்சு கொடுத்துட்டா உன் வழியை பார்த்து நீ போயிடுவ.
ஆறு வருஷமா வாழ்ந்தா செட்டில்மெண்ட் பண்ணிட்டு கிளம்பு. உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம்?
அப்போ வீடு வாங்கி கொடுக்குற வரைக்கும் தான் உனக்கு எனக்கு தொடர்பு.
ஆமா, அதுக்கு மேல சம்மந்தம் கிடையாது. நீ யாரோ நான் யாரோ, இப்ப நீ யாரோ நான் யாரோ. நீ என் வீட்டுக்கு வந்திருக்க அவ்வளவுதான். மொத்தமா கான்ட்ராக்ட் பேசி என்னை வச்சிருக்கிற. மற்றபடி நீ எனக்கு வாடிக்கையாளர், நான் உனக்கு ஆசையை தீர்க்கிற ஆசை நாயகி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஏப்பா இப்படி பேசுகிற உனக்கு எப்படி மனசு வருது?
ம் உனக்கு எப்படிப்பா மனசு வருது?
இந்த இதை நீ ரெக்கார்டு போட்டு வச்சுக்க, இந்த வீடியோவை அழிச்சிடாதீங்க.
ஆ ஆ சரி.
டே எவனா டவுன்லோட் பண்ணி வைங்கடா. என்னைய சொல்லிட்டீல, நாளைக்கு நான் என் குடும்பத்தோடு போனதுக்கு அப்புறம், ஏன்னா இது கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் உதவும்.
ம் ஆ ஆமாம். ம் ஆ
ஏன்னா நீ நாளைக்கு என்னைய கூப்பிடுவ, மா மாமா சிக்கா நீங்கள் இல்லாட்டினா நான் வந்து அதை பண்ணிக்கிருவேன் இதை பண்ணிக்கிருவேன் அப்படிம்ப.
ஆ எத்தனை மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன்?
அப்போ நான் வந்து காவல் நிலையத்தில் கொண்டு போய் காட்டுவேன், இந்த பாருங்க ஐயா.
ஏய், கூத்தியா வச்சுக்கிறவெல்லாம் காவல் நிலையத்துக்கு போனால் அது என்ன போலீஸ் ஸ்டேஷன் நினச்சியா இல்லை வந்து சண்டை கடை நினச்சியா சொல்லு? உடனே கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அவளே கூப்பிட்டாலும் உனக்கு எங்கடா அறிவு போச்சு? நீ ஏன்டா அவ கூப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி அப்புறம் திருநாரில் இருந்தா எழுதி கொடுத்த. நான் இனிமேல் எனக்கு வேண்டாம், நான் வாழவே மாட்டேன்னு எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்த பேடாமை கூட நான் காயெல்லாம் அடுத்த நிமிஷமே வந்துட்டேன். போயா நீயும் உன் பேச்ச போ, போய் வேலை ஒட்டி இருந்தா பாரு, வாயில தான் வந்துட போகுது எனக்கு.
சரி நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு என்னைய கூப்பிடு.
ஐயோ நீ இருபத்த ஏய் இப்ப இங்க பிஞ்சு ஆயிரம் இப்ப என்ன சொன்ன நீ? நீ ஆக்கி வைக்கிற சொத்துல நான் கை வைக்க மாட்டேன், நானே சமைச்சு நானே சாப்பிட்றதுல.
அதுக்காக இன்னைக்கு எனக்கு முடியலை. அன்னைக்கு உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்ப கக்குசுக்கு போனப்போ கூட நான் கழுவி விட்டேன்ல, பைப்பை வச்சாவது இப்படி புஷ்ஷுன்னு அடிச்சேன்ல.
யார் நீ கழுவி விட்டியா? சரி, இப்ப அதனால உடனே உனக்கு கழுவ சொல்றியா நீ?
அப்போ உனக்கு உன்னை கழுவ வேணாம், என்னை நீ கழுவி ஊத்தாமல் இருந்தாலே போதும்.
ஆளை போடுறேன், சம்பளம் கொடுத்து ஒரு ஆளை வேணா உனக்கு நியமிச்சு விடுறேன், வச்சுக்க. கழுவுறதுக்கு, பேண்ட் மாட்டுறதுக்கு, சட்டி மாட்டுறதுக்குலாம் நான்லாம் கழுவ மாட்டேன், நான்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆனால் எனக்கு என் வலி வேதனையை பார்த்து நீ இவ்வளோ தூரம் கொக்கரிக்கிறீல, இதுக்கு ஆண்டவன்கிட்ட பதில் சொல்லியே ஆகணும்.
ஆ நீ கொக்கரிக்கல,
இதை விட பல மடங்கு துன்பம் உனக்கு வரும்.
நீ கொக்கரிக்கல, நான் முடியாம கிடக்கிறப்ப என்னை அம்போடு விட்டுட்டு ஓடல நீ. எதுக்கு வலிக்குது?
வலிக்குதுப்பா.
இல்ல என்னைய மட்டும் நீ அந்த இடத்துல விட்டுட்டு அம்போடு விட்டுட்டு ஓடின, அதே மாதிரி நானும் எங்க அம்மா வீட்டுக்கு நாளைக்கு நாளைக்கு கிளம்புறோம். நீ மூடிக்கிட்டு இங்கேயே இரு, இல்லைன்னா பொட்டியை சுத்திட்டு அங்க போ, சரியா?
இப்போ நான் ஒன்று சொல்லவா?
ரெண்டா கூட சொல்லு.
இப்போயே என்னை இப்படியே கிளப்பி விட்டா கூட நான் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு தயார்.
எப்ப வண்டி வர சொல்லவா?
சுமி என்னை பார்த்துக்குறோம். நான் ஃபோன் பண்ணேன்னா இப்போ அவள் சம்மதம் சொல்லுவா.
என்ன சுமி பாத்துவாங்க, சுகைல் மாமா சம்மதிக்கணும், சரியா?
எனக்கு லெதர் பேக்கில் எல்லாத்தையும் எதுக்கு எதுக்கு
சுகைல் மாமா சம்மதிச்சாங்கன்னா பாத்துக்குவாங்க. நீ பேசாம ஒண்ணு பண்ணு, உன் மய வீட்டுக்கு போயிரு, அவன் பாத்துக்குவியான்.
தேவையில்லாமல் எதுக்குப்பா அவனை போய் இழுக்கிற?
அவன் தாப்பா இப்ப ட்ரெண்டிங், அவன் தாப்பா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்காரு இன்னைக்கு.
வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாதப்பா. நேத்தே அவன் வாட்சியை காட்டினதுக்கே நான் என்னால் பிரச்சனை.
ஏய், சுமியோட புருஷன் வந்து சுகைல் தான் இனிமே, சிக்கா கிடையாது. ஆனந்த் புருஷன் முத புருஷன், நீ மூணாவது ரெண்டாவது புருஷன், சுகைல் இப்ப மூணாவது புருஷன். அவங்க பர்மிஷன் இல்லாம நீ அந்த வீட்டுக்குள்ள போக முடியாது, அங்க போய் இருக்கவும் முடியாது, சரியா?
தேவையில்லாமல் எதையாவது எடுத்து அடிச்சு போடுவேன், மரியாதையை காப்பாத்திக்க.
எந்திரிக்க முடியுமான்னு பாரு, அப்புறம் நீ அடிக்கிறத பாத்துக்கலாம். இங்கே எந்திரி.
ஏன் என்னால் எந்திரிக்க முடியாதா?
ஆ ஆ இங்கே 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 வா. அப்புறம் சரி வேற இல்ல ஏன் இல்ல எதுக்கு அப்படியே எட்டி அதுலயே மிதிப்பேன், சரியா?
நீ தயவு செய்து என்னை விடு, நீ தயவு செய்து விடு, என்னை யாரை விடு, போ, நான் வெளியே போறேன். ஆ ஓ என்னை விடு, நான் வெளியே போறேன். நான் ஆ எம்மா வலிக்குது.
எங்க மெதுவா பாத்துக்கோ பாத்துக்கோ. எதுக்கு ஆளை பாரு.